நந்தலாலாவின் வாழ்க்கை பயணத்தில் தொடர்ந்து வந்த நாம் அனைவரும் இன்றைக்கு இங்கே கூடியிருக்கின்றோம். வள்ளுவ பெருந்தகை சொல்வான், நெருடல் உவன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்று. இந்த உலகிற்கு நேற்று இருந்தவனை இன்று இல்லாமல் செய்வது பெருமை என்பதில் என்ன பொருள் என்று நாம் சிந்தித்தது உண்டு. அதற்கு ஒரே பொருள்தான், நேற்றிருந்த நந்தலாலாவை நாம் எல்லாம் இன்றும் என்றும் புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம் பாருங்கள், அதுதான் அந்த பெருமை. ஔவை பிராட்டி சொல்வார் புறநானூற்றிலே, நாடாகுன்றோ அவளாகுன்றோ மிசையாகுன்றோ விசையாகுன்றோ என்று ஔவையார் சொல்வார். ஒரு நாடு காடாக இருந்தால் என்ன, அது நாடாக இருந்தால் என்ன, மேடாக இருந்தால் என்ன, பள்ளமாக இருந்தால் என்ன, எந்த நாட்டில் நல்ல மனிதர்கள் வாழ்கின்றார்களோ அதுதான் ஒரு சிறந்த நாடு என்று சொல்வார். அதைத்தான் எமர்சன் என்ற அறிஞன் சொல்வான், it is not gold that make a nation great, but it is men என்று சொல்வான். ஒரு நாட்டிற்கு பெருமையோ அல்லது புகழோ செல்வமோ அந்த நாட்டில் கிடைக்கின்ற பொன்னோ பொருளோ அல்ல, சிறந்த மனிதர்கள் தான் அந்த நாட்டிற்கு கிடைத்த மிகச்சிறந்த சிறப்பு என்று சொல்வான். அந்த சிறப்பை எங்களுடைய தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள், இப்பொழுது இருக்கிற முன்னிதான சன்னிதானம் அவர்கள், இப்பொழுது நூற்றாண்டு கண்டு கொண்டிருக்கிற அவர்கள், ஏறத்தாழ ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு நந்தலாலாவை பற்றிய ஒரே ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். அப்பொழுது நம்முடைய சன்னிதானம் அவர்கள் 40வது ஆண்டு அவர்கள் பீடமேறிய ஆண்டு, அதற்காக அவர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து ஒரு 40 பேர்களை மட்டும் அழைத்திருந்தார்கள். அவரோடு உடன் பயணித்தவர்கள் திருக்குறள் பேரவை மற்றும் அருளறி திருக்கூட்டத்தைச் சேர்ந்த அன்பர்களை அழைத்திருந்தார்கள். அவர்களோடு ஆலோசனை செய்ய வேண்டும் என்று அழைத்திருந்தார்கள். அது ஒரு பொதுக்கூட்டமோ பொதுக்குழு கூட்டமோ அல்ல. அப்பொழுது அவர்கள் மிகவும் மிகவும் மனம் வருந்தி மனம் நொந்து சொன்ன வார்த்தைகள் என்னவென்று சொன்னார், நான் ஒரு 40 ஆண்டுகளாக நம்முடைய சமயத்தை சீர்திருத்தமும் இந்த சமுதாயத்தை சீர்திருத்தமும் நான் அரும்பாடுபட்டு கொண்டு வந்தேன். இந்த வந்திருந்தவர்கள் 40 பேரும் பல்வேறு மாவட்டத்தை சார்ந்தவர்கள். இந்த பல்வேறு மாவட்டங்களுக்கும் நூற்றுக்கணக்கான ஊர்களுக்கும் நான் பயணம் செய்தேன். உங்களெல்லாம் சந்தித்து உங்களுக்கு அந்த அமைப்பிலே நான் துணை நின்றேன். ஆனால் எனக்கு மிக மிக வருத்தம் என்னவென்று சொன்னால், நான் எந்த கொள்கைக்காக எந்த கோட்பாட்டுக்காக உங்களையெல்லாம் நான் தயார்படுத்த வேண்டும் நினைத்தேனோ அதில் நான் தோல்வி அடைந்து விட்டேன் என்று சொன்னார்.
நீங்கள் எல்லாம் என்னுடைய வருகையை மட்டும்தான் எதிர்பார்த்து என்னை ஒரு மேடை பேச்சாளராக ஆக்கி நீங்கள் மகிழ்ந்தீர்களே தவிர நான் சொல்ற கொள்கையோ கோட்பாட்டையோ நீங்கள் யாரும் கடைபிடிக்கவில்லை. அதனால் நான் மிக மிக இன்று மன வருத்தப்பட்டு நொந்து இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு, ஆனால் எனக்கு இப்பொழுதுதான் மிக சமீபத்திலே ஒரு நல்ல வெளிச்சம் கொஞ்சம் தெரிகிறது. அந்த வெளிச்சம் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இளைஞர்கள் சார்பாக எனக்கு அந்த வெளிச்சம் கிடைத்திருக்கிறது. அந்த வெளிச்சத்திலே நான் திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய தம்பி நந்தலாலா அவர்களை நான் என்னுடைய மிகச்சிறந்த ஒரு வாரிசாக கருதலாம் என்று கருதுகிறேன் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் ஜெயங்கொண்டத்திலே ஒரு கலை இலக்கிய இரவு நடந்தது. அந்த இரவை தொடர்ந்து ஒரு 2-3 நாட்கள் தொடர்ந்து நம்முடைய சன்னிதானம் அவர்களோடு நந்தலாலா அவர்கள் பயணித்தார்கள், காரிலே பயணித்தார்கள். அந்த நிகழ்வு எல்லாம் அவர் எடுத்து சொன்னார். சாமி சொல்லிட்டு, எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை இந்த இளைஞர்கள் தான். அதிலும் குறிப்பாக நந்தலாலா அவர்கள் அந்த பணியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்தான் என்னுடைய வாரிசு என்று இதை நான் சத்தியமாக சொல்கின்றேன். நம்முடைய மகா சன்னிதானம் அவர்கள் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக அவருடைய 40வது அந்த பீடம் ஏற்றிய நாளன்று அவர்கள் சொன்னது இதுதான் நந்தலாலாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை. ஏன்னா நம்முடைய அடிகளார் பெருமானை நாம் அறிவோம். அவர் ஒரு சமூக ஞானி. அவர் ஒரு சமய மடத்தினுடைய துறவியாக இருந்த போதும் கூட அவர் எப்பொழுதும் சமுதாயத்தையே எண்ணிக்கொண்டிருக்கின்றவர். அந்த சமூக ஞானியுடைய உள்ளத்திலே இடம் பிடித்த ஒரு மாபெரும் மனிதர் நம்முடைய நந்தலாலா என்று சொல்லி நம்ம புறநானூற்று பாடலே ஒரு புலவன் சொன்னான், ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் வாழும் ஊரே நா ஊர் என்று சொன்னார். அதுபோல ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் நந்தலாலா வாழ்ந்த காலத்தில் நாம் வாழ்ந்தோம் என்பதே நமக்கு பெருமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.